முன்னாள் பிரதமர் நரசிம்மராவோட நினைவு நிகழ்ச்சியில சந்திரபாபு நாயுடு பேசியிருக்காரு. நரசிம்மராவுக்கு வந்து பதினேழு மொழிகள் தெரியும், இப்போ ஹிந்தி கற்றுக்க கூடாதுன்னு சொல்றாங்க, ஏன் ஹிந்தி கற்றுக்க கூடாதுன்னு சொல்லி ஹிந்திக்கு ஆதரவான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
அவரோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சந்திரபாபு நாயுடு எப்போ எந்த நேரத்துக்கு என்ன பேசுறாருன்னு அவரே மறந்துடுவார். ஒரு காலத்துல பி வி நரசிம்மராவ் திட்டுவார், ஒரு காலத்துல இங்கிலீஷே படிக்கக்கூடாது வேஸ்ட்டுன்னுவாங்க. உங்களுக்கு தெரியும், last five years Jaganmohan Reddy எல்லா ஏழைகளுக்கும் ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும், இந்த வேர்ல்டு வைட் காம்படிஷனில் ஏழை பசங்க வந்து நிற்கணும்னா இங்கிலீஷ் கம்பல்சரின்னு சொல்லி சிபிஎஸ்சி சிலபஸோட இங்கிலீஷ் மீடியம் கொண்டு வந்தால் அதுக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க, கோர்ட்டுக்கு போயிருக்காங்க இதே சந்திரபாபு நாயுடு. ஸோ நம்ம வந்து ஒரு ஜாப் பண்ணணும்னா இல்லை ஃபாரின் போகணும்னா இங்கிலீஷ் கம்பல்சரி, அதுக்கு அவ்வளோ பேசியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பிஜேபி கூட அலையன்ஸ் வச்சு எலெக்ஷனுக்கு போன உடனே ஹிந்தி எல்லாரும் கற்றுக்கணும், ஹிந்தி ரொம்ப முக்கியம்னு பேசுகிறாங்க. ஸோ அவருக்கு வந்து என்ன சொல்லுவாங்க தமிழில், மானம் வெக்கம் சூடு சொர்ணம் இது எதுவுமே இல்லை. பவரில் வர்றதுக்கு என் நேரத்துக்கு என்ன பேசுவாரோ அவருக்கே தெரியாது. அவரோட வீடியோஸ் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே புரிஞ்சு போயிடும்.